ஏறாவூர் Dr பதியுதீன் முகமது பாடசாலையில் தரம் மூன்றில் தரம் மூன்றில் பயிலும் பாடசாலை மாணவியை ஆசிரியை ஒருவர் அடித்து துன்புறுத்தியுள்ளார் என்ற சம்பவம் சமூக வலைத்தளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உலக நடப்புகள் உங்கள் உள்ளங்கைகளில். W W dot newsbar dot L K.
ஏறாவூர் Doctor பதியுதீன் முகமது வித்தியாலயத்தில் தரம் மூன்றில் கல்வி பயிலும் மாணவி பாத்திமா மும்தாசா கடந்த இரண்டாம் திகதி ஃபாயிதா என்ற ஆசிரியை என்பவரால் கடுமையாக தாக்கப்பட்டுள்ளார். தாயின் பராமரிப்பில் மட்டுமே வளரும் மாணவி படிப்பில் கெட்டித்தனமான மாணவியாக இருந்துள்ளார். கடந்த இரண்டாம் திகதி பாடசாலையில் நடந்த சம்பவம் இதுதான். முதலாம் தவணை பரீட்சைகளில் எண்பது புள்ளிகள் எடுத்த நீ ஏன் இரண்டாம் தவணையில் நாற்பது புள்ளிகள் எடுத்தா என்றும் ஐந்து நாட்களாக பயிற்சிகளை செய்து வரவில்லை என்றும் வகுப்பு ஆசிரியரான ஃபாயிதா குறித்த மாணவியை அடித்துள்ளார். மறுநாள் மூன்றாம் திகதி மாணவி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த தகவல் பாடசாலை அதிபருக்கு சென்றுள்ளது. இதன் உண்மைத்தன்மையை அறிய பாடசாலை அதிபர் இரண்டு ஆசிரியர்களை வைத்தியசாலைக்கு அனுப்பியுள்ளார். அங்கே பிள்ளையின் கையில் பிரம்பு அடி காயங்கள் உள்ளதாகவும் ஓரளவுக்கு பிள்ளை நல்லதாக உள்ளதாகவும் அதிபருக்கு தகவல்கள் சொல்லப்பட்டுள்ளது. இதன் பின்னர் குறித்த மாணவியின் தாய் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். சம்பந்தப்பட்ட ஆசிரியை போலீசுக்கு வருமாறு பாடசாலைக்கு போலீசாரின் அழைப்பு சென்றுள்ளது. போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ள ஆசிரியை கைது செய்யப்பட்டுள்ளார். பின் குறித்த மாணவி வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்பியுள்ளார் என்று ஆசிரியையை போலீசார் பிணையில் விடுவித்துள்ளனர். பின்பு ஐந்தாம் திகதி மீண்டும் பின்பு ஐந்தாம் திகதி மீண்டும் இரு தரப்பினரையும் போலீஸ் நிலையத்துக்கு வர சொல்லி அழைப்பு சென்றுள்ளது. குறித்த ஆசிரியை போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ளார். ஆனால் மாணவியின் தாய் செல்லவில்லை. ஏன் போலீஸ் நிலையத்துக்கு வரவில்லை என்று விசாரித்த நிலையில் பிள்ளையின் தாய் பிள்ளையின் மெடிக்கல் எடுப்பதற்காக மீண்டும் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். பின்பு குறித்த மாணவி மீண்டும் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கடந்த எட்டாம் திகதி மீண்டும் பாடசாலைக்கு போலீசார் சென்று பாதிக்கப்பட்ட தரப்பினர் சமாதானத்துக்கு வராததினால் நாளை, அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது, கோர்ட்டுக்கு வருமாறு சொல்லிவிட்டு சென்றுள்ளனர். இன்று ஒன்பதாம் திகதி நீதிமன்றத்துக்கு சென்றுள்ள ஆசிரியை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இது பாடசாலை தரப்பிலிருந்து கிடைக்கப்பெற்ற தகவல். இந்த சம்பவம் தொடர்பாக பாதிக்கப்பட்ட மாணவியின் மாமா என்ற முறையில் ஒருவரை தொடர்பு கொண்டு குறித்த சம்பவம் தொடர்பாக வினவினேன்.
ஆஹா. என்ன நடந்துன்னு சொன்னா, வியாழக்கிழமை வந்து கேள்விப்பட்டோம், புள்ள ஹாஸ்பிட்டல் சொல்லி சொன்னாங்க.
ஆஹா.
ஏன்னா எனக்கு நான் அங்க பெருசா அக்கடை மேல தான் நான் பெருசா போக்குவரத்துன்னா எனக்கு கடை கடையில நிக்கிறதுக்கால எனக்கு போய் போடுறதில்ல.
பிள்ளைக்கு அப்பா இல்லையா?
ஆள் வெளிநாட்டுல துபாயில் இருக்கிறாரு.
ஆ.
அவங்களோட உம்மா அம்மாவும் வெளிநாட்டுல, நீ பாப்பாவும் ம- மகளும் தான் இருக்கிற ரெண்டு பிள்ளையும் வச்சுக்கிட்டு.
யார் உம்மா தான் வச்சிருக்கிற பிள்ளைகளை வச்சு கொண்டிருக்கிறியா?
இனி
உம்மா தான் இருக்கிறாங்களா பிள்ளைகிட்ட?
ஓ உம்மா தான் இருக்காங்க.
ஓகே.
உம்மா அம்மாவும் வெளிநாட்டுல, அம்மா அவட வாப்பாவும் இங்கதான்.
ஆ.
அவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க இங்க.
இல்லை, பிள்ளை கூட இப்ப இருக்கிற யாருன்னு சொல்லுங்க. உம்மாவா?
உம்மா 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 இருக்கா, உம்மா இருக்காங்க. அவங்க அப்ப இதுல இப்படி புதன்கிழமை உண்டோ செவ்வாய்க்கிழமை ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களான்னு கேள்விப்பட்டாங்க. நீ என்னோட ஒய்ஃபோட பேசின போல. அப்ப நான் போய் பார்த்தேன். நான் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்தேன். பிள்ளைக்கு ரெண்டு கையிலையும் நீலங்காச்சி கை வீங்கிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க, போட்டோ போட்டிருந்தாங்க.
ரெண்டு கையிலையுமா?
ஓ ரெண்டு சைடு தான் இருந்துச்சு, தடிச்சு போயிருந்துச்சு, நீலங்காச்சி போயிருந்துச்சு. அப்ப ஒரு கைப்பட்டு தான் வீங்கி இருந்துச்சு. அவங்க தான் அப்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தேன். அப்ப நான் அதிபர்கிட்ட வந்து க- அது ஸ்கூலுக்கு போனேன். நான் ஸ்கூலுக்கு போய் நீ அதிபர் சொன்னாரு, டீச்சர் எனக்கு அந்த சம்பவம் இரவு பன்னெண்டு மணி தான் சளியும் கிடைச்சிச்சு எனக்கு. அப்ப நான் பன்னெண்டு மணி பிறகு நான் ஒரு லேடி கிட்ட பேசுற அழகு இல்லையே.
ஆஹா. ஆமாம். ம்.
அப்ப எனக்கு அது சரியில்லை சரியா தான் ஒன்று கிட்ட போ. அப்ப உங்க நீங்க வந்திருக்கிறீங்க, நான் பேசுறேன் டீச்சர்கிட்ட நீங்க கேளுங்க என்ன நடந்ததுன்னு கேளுங்கன்ற.
ஓகே.
அப்ப டீச்சர்கிட்ட கேட்ட இடத்த அவங்க டீச்சர் சொன்னாங்க, நீ நான் வளமையான அவ ஒரு கிழமை கூடி கொப்பி காட்டுறல்ல, கொப்பி எழு கொப்பி எழுதுற காட்டுறல்ல எனக்கிட்ட அதுன்னு சொன்னாங்க.
ம் ம்
அப்ப நான் சொன்னேன், அவங்ககிட்ட கேட்ட ஒரே ஒரு அதை டீச்சர்கிட்ட கேட்டேன்னா, அப்ப நீங்க இப்படி ஒரு கிழமை கொப்பி காட்டலைன்னா உங்களை தலைமைத்துவம் பிரின்சிபல் இருக்காங்க தானே, பிரின்சிபல்கிட்ட நீங்க அந்த கொப்பியையும் பிள்ளையும் பாரம் கொடுத்தா பெற்றார வர சொல்லி அவங்க பார்க்கலாம் தானே, இப்படி அடிச்ச சொல்லி சட்டம் இருக்கான்னு நான் கேட்டேன் உங்கள்ட்ட.
ம் ம்
கேட்டுட்டு நீ அவங்க இனி ரோஹிச்சிட்டு நீ கைச்சி நின்றாங்க. நான் சொன்னேன், நீ ஹாஸ்பிட்டல்ல அதிபர்கிட்ட சொன்ன ஹாஸ்பிட்டல்ல புள்ள இருக்கு சார், நீங்க நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு போட்டோ வந்துருச்சுன்னு நான் சொல்றீங்க, சார் மாற டீச்சர்ஸ் மாற அனுப்பி கொஞ்சம் பாருங்கன்ட்டு. இனி ரெ- இனி ரெண்டு பேரும் வந்து இனி சார் ரெண்டு சார் அனுப்பியிருந்தாங்க. ரெண்டு பேரும் வந்து பார்த்துட்டு சி டி சிடிஎஸ்ஆ இல்லையான்னு கொஞ்சம் பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ வந்து பார்த்துட்டு அவங்க போயிட்டாங்க. அதோட நானும் கடைக்கு போயிட்டேன். அப்போ ரெண்டு நாள் கழிச்சு வெள்ளிக்கிழமை வந்து போனேன்.
ம்.
வெள்ளிக்கிழமை வந்தவங்க வெட்டிக்கிழவுக்கு அனுப்ப போறேன்னு சொன்னாங்க.
எங்கே ஹாஸ்பிட்டலில் வச்சேவா?
ஓ ஏறாவூர் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பெட்டிக்குழுவுக்கு அனுப்ப போறேன்னு சொன்னாங்க.
இடையில பிள்ளை டிக்கெட் வெட்டி வீட்டுக்கு போனதா?
அதுல சப்ஜெக்ட் நான் அதுக்கு பிறகு போகல மிஸ். நாங்க ஏன் நம்ம போய் சொன்னா போகல நான் அதுக்கு பிறகு.
அப்போ நீங்கள் சொல்கிறீங்க தொடர்ந்து டீச்சர் அடித்ததுலேருந்து ஃபுல்லாக ஹாஸ்பிட்டல்லேருந்து பிறகு மெடிக்கல் ஹாஸ்பிட்டலே கொண்டு போயிருக்கிறாங்க.
ஓ ஓ வெட்டி ஓ வெட்டிக்கிழவுக்கு மாத்தினேன்டாங்க. அப்ப நான் வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் வே- வண்டி மோடுறோம், நாங்கள் வேணும் மோடுறேன்.
ஓகே
அதால எனக்கு அண்டே அண்டே தரல. நான் அப்ப காத்தான்குடி ஹயர் ஒன்று போயிட்டேன். போயிட்டு வந்தேன். அப்போ வெள்ளிக்கிழமை ஜும்மா பிறகு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். நான் வெட்டிக்கிழவுக்கு ஏற்ற போறாங்களான்னு சொன்னாங்க.
ஓகே.
வெட்டிக்கிழவுக்கு ஏற்ற போறாங்கன்னு சொன்னாங்க. அப்ப நான் கேள்விப்பட்டேன், டீச்சர் வியாழக்கிழமை வந்து போனேன், போலீஸுக்கு போனேன், போலீஸ் இருந்தா வாரா. அப்ப ஹாஸ்பிட்டலுக்கு இருக்காவ டீச்சர். இப்போ புள்ளோட தாயை காத்துக்கிட்டு இருந்தா தாய் உடுப்பெல்லாம் எடுக்க போனேன் மெடிக்கலுக்கு போறதுக்கு முன்னாடி தாயை காத்துக்கிட்டு போகக்குள்ள டீச்சர் அவங்க பேசக்குள்ள என்ன நடந்துன்றது நான் கொஞ்சம் தூரத்துல நின்று எக்ஸிடென்ட் பட்ட கேஸ் ஒன்று பார்த்துக்கிட்டு நின்றேன்னா தூரத்துல நிற்கக்குள்ள அப்ப டீச்சர் அப்ப கதை கட்டக்குள்ள டீச்சரை பார்த்தேன், டீச்சர் கடப்பால போயிட்டாங்க. அப்ப இவங்கள்ட்ட கேட்டேன், அப்ப தெரிஞ்ச ஒரு ஆள் இருந்தாரு. அப்ப என்ன உள்ளு போவே இல்லாது, அந்த டைம் உள்ளு போவே இல்லாது, செக்ரட்டரி விட மாட்டான் உடல.
லேடி இனி பேபி ஹாஸ்பிட்டல் தானே உள்ளுக்கு போகல கூடல. இப்போ நாங்கள் இவங்கிட்ட கேட்டோம், கால் பண்ணி என்னோட பெட்டிகளுக்கு அனுப்புறாங்க மாமா சொன்னாங்க. ரைட்டா, பிரச்சனை இல்லை, அனுப்புவோம். அப்போ அடுத்த நாள் காலையில் நான் சனிக்கிழமை காலையில் நான் இஞ்சி இல்லை, நான் கொழும்பு போனேன். நேற்றுரவு தான் நான் வந்தேன். நான் ரெண்டு நாள் பிரயாணம் கொழும்பு போன நேற்றுரவு வந்தேன். நான் நானும் வீடியோ தான் பார்த்தேன். அப்போ கால் பண்ணி கேட்ட எப்படி பிள்ளைக்கு இந்த பிள்ளைக்கு சொன்னாங்க காய்ச்சல் சரியான வயிற்றாலடி சக்தி என்று சொன்னாங்க. நானும் இன்னும் போய் கிடைச்சிக்கல உண்மையா. ஏன் நம்ம போய் சொல்ல நம்ம அக்காடமான தான் இன்னும் ஹாஸ்பிட்டலுக்கு நான் போகல.
ம் இப்போ பிள்ளை எங்கே ஹாஸ்பிட்டலா வீட்டுக்கா?
ஓ, பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்காங்க அவங்க. இப்போ காய்ச்சல் வருமா, ஃபீவர் உயரமா உரமான்னு சொல்லி இப்போ கால் எடுத்தான்னு சொல்லி சொன்னாங்க.
அடிபட்டு எனக்கு விஷயம் தெரியும். வேறு ஹாஸ்பிட்டல்லேருந்து இப்போ மட்டக்களப்பு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்கிறீங்கண்டு எனக்கு என்ன விஷயம் நடந்தன்றதை கொஞ்சம் எனக்கு சொல்கிறீங்களா?
ஓ மேம்.
ஆ
ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வளமை போல ஸ்கூலுக்கு போயிருந்தேன்.
ஆ
போயிருந்த நேரம் டீச்சர் வந்துட்டு பத்தரை மணி மாதிரி கணித பாடத்துல கொப்பி ஹோட்டல்ல இருந்துச்சு, கொப்பிக்கு ஒரு ஹோட்டல்ல இருந்துச்சு அடிச்சிருக்கா டீச்சர் பிள்ளைக்கு. ஆஹ் ரெண்டு பக்கம் அடிச்சிருக்கா, ரெண்டு கையிலையும் அடிச்சிருக்காங்க.
ஆஹா
இவ வந்துட்டு என்கிட்ட ஸ்கூலுக்கு வந்து என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. இவையாகவே பெரிய ஒரு சட்டம் மாதிரி ஒன்று போட்டு மறைச்சிட்டு ஆளு காய்ச்சல் படுத்துட்டான். அப்ப நானும் வெளியில நின்று நான் அஞ்சு மணி அளவில் வீட்டை வந்தேன். நான் வீட்டை வந்த நேரம் வெளியே பார்க்கக்குள்ள ஃபீவரா தூங்கிட்டு இருந்தா. ஒரு ஒன்பது மணி அப்படி எழுப்பி சாப்பாடு கொடுத்துட்டு குளிக்க வைக்கிறது ஆளை உடுப்பெல்லாம் கலட்டு போதான் கை இப்படி நடந்திருக்கிறது எனக்கு தெரிய வந்து. அப்ப நான் இது என்ன செஞ்சேன் என்ன நடந்தேன்னு சொல்லி விசாரிக்கும் போதுதான் அவ சொன்னா டீச்சர் அடிச்சு சொல்லல. அப்ப இங்க கத்திக்கிட்டே இருந்தா அவையாகவே பஸ்லையும் பூசிருந்தா இதுல. அப்ப இது என்னன்னு சொல்லி கேட்ட நேரம் இவட வார்த்தாவில் இருக்கா பன்னெண்டு வயது. அவ சொன்னா இது டீச்சர் அடிச்சதுன்னா எனக்கு இதே மாதிரி தான் அடிச்சிருக்க, இது அடிச்ச காயம் தான். அப்ப நாங்க அப்படியா மகள் உண்மைதானா டீச்சர் அடிச்சு அவங்களுக்கு நீ என்ன செஞ்சதுக்காக டீச்சர் அடிச்சேன்னு சொல்லி கேட்ட நேரம் சொன்னா இல்லம்மா நான் கொப்பிக்கு உரகோட புத்தகத்துக்கு உரகோட்டு போகல, அடுத்தது பயிற்சி ஒரு சில நான் காட்டலன்னு சொல்லி எனக்கு அடிச்சம்மா என்னோட சொன்னவ சொல்லி போட்டு என்ன சொன்னா ஆஹ் ஸ்கூல்ல இதை வந்து நீங்க டீச்சர் கிட்ட ஸ்கூல்ல வந்து கேட்டுறாதீங்கம்மா, கேட்டா எனக்கு ஒரு அடிப்பு வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அதோட ஸ்டார்ட் பண்ணவ நாங்க காத்திருக்கு. அந்த புள்ள அந்த நேரம் தான் அந்த பிள்ளையோட வலிகளை வெளிப்படுத்தினுச்சு. அது வரைக்கும் அவ அழுது அழுது காய்ச்சலோட தூங்கிட்டு தான் இருந்தது.
ஓகே,
அந்த நேரம் தான் இரவு பத்தரை மணி யாராவது ஹாஸ்பிட்டலுக்கு நான் கொண்டு போனது.
சரி.
ஹாஸ்பிட்டல்ல வச்சிருந்த நான் அடுத்த நாள் கால் அந்த இரவு ஒரு பத்தரை மணி அப்படி இருக்கும் டீச்சருக்கு நான் மெசேஜ் பண்ணேன்.
ஆஹா
சம்மந்தமான ஹாஸ்பிட்டல் டீச்சருக்கு தானே இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஓகே
அப்ப நான் வாய்ஸ் கார்டு அனுப்பினேன். நான் ஏன் டீச்சர் இப்படி செஞ்சீங்க, எனக்குள்ளோட ஹைய பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, என்ன காரணத்துக்காக எப்படி செஞ்சீங்க நீங்கன்னு சொல்லி அவங்க கேட்டு நான் மெசேஜ் போட்டேன். அந்த மெசேஜுக்கு அவ எந்த ரிப்ளையும் பண்ணல. ஆனா வாட்ஸ்அப் பார்த்துருக்கா, மெசேஜையும் கேட்டிருக்கா, வாய்ஸ் கட் நான் அனுப்பினேன் வாட்ஸ்அப்ல. அடுத்து காலையில டீச்சர் வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு இந்த பிள்ளையோட மனநிலை முக்கியமா இருந்துச்சு அந்த இடத்துல.
ஓகே.
அவ வந்து பேசினா இவ கொஞ்சம் நல்லாவா அப்படின்ற மாதிரி. ஆனா அவன் வரல. அவ வராதால எங்கட வீட்டு சைட்டால நான் எங்கட சொந்தக்காரர்கள் ஒரு ஆள் மாமாவும் எங்கட வாப்பாவும் போய் கேட்டவங்க, கேட்ட நேரம் டீச்சர் நிறைய பேசிருக்காங்க, ஆஹ் அப்படித்தான் செய்வான்ற மாதிரியும், நீங்க என்ன செய்யணுமோ செய்யுங்க மாதிரி, இவ புக் காட்டல அப்படிங்கிற மாதிரி இப்படி நிறைய விஷயங்கள் கதைச்சிருக்கா.
ஆ
நான் அப்படித்தான் செய்வேன் அப்படின்னு. அப்ப நான் கேட்டேன், புக் காட்டலன்னு சொன்னா ரெண்டு கிழமையா கொப்பி காட்டல அப்படின்னு சொன்னா அந்த ரெண்டு கிழமை எப்படி சரி போட்டேன் டீச்சர் இந்த பிள்ளையோட புக்ல சரி போட்டு டேட் போட்டுருச்சு. அப்ப அது யாரு போட்டேன் இப்படி கேட்டேன். ஆஹ் என்ன செய்வீங்க அப்படி அப்படியே வாக்குவாதமாகி கடைசியில அவ சொன்ன ஒரு வார்த்தை, நான் இப்படிதான் செய்வேன், நீங்க என்ன செய்வீங்க, உங்களால என்ன செய்யலும் செய்யறதை செய்யுங்க அப்படின்னு சொன்னா. அதுக்கு பிறகுதான் அடுத்த நாள் மூன்றாம் தேதி அஞ்சு மணி அளவுல நான் போலீஸுக்கு போய் இன்டர்வியூ போட்டேன். நாலாம் தேதி ஒரு பன்னெண்டு மணி அளவுக்கு தான் போலீஸ் வந்து விசாரணைக்கு பிள்ளைகிட்ட விசாரிச்சுட்டு போக ஹாஸ்பிட்டலில் டிக்கெட் வெட்டிருக்காங்க. அப்ப டிக்கெட் வெட்டினது ஆனா பிள்ளைகள் சரியாகல, சரியாகலன்னா அந்த வருத்தம் இருந்த பிள்ளைக்கு டிக்கெட் வெட்டி வீட்டை போனா பிள்ளை தூங்கல, அந்த இரவு ஃபுல்லா தூங்கல, கை யோசத்தையில அப்படின்னு. அப்ப கவுன்சிலிங் வச்சிருந்தாங்க ஹாஸ்பிட்டல்ல. ஒன்பது மணிக்கு வெள்ளிக்கிழமை ஹாஸ்பிட்டல் திரும்ப வந்தேன் நான். வந்த இடத்துல பிள்ளை டாக்டர் பிள்ளைய பேசினாரு, கதைச்சாரு, பிள்ளைகிட்ட கேட்டாரு என்னன்னு சொல்லி. இதை போய் இருக்கிற பிரச்சனையில சொன்னாங்க. திரும்ப அட்மிட் பண்ணாங்க ஹோட்டல்ல. அப்ப இதை இருந்த ஹோட்டல்ல சொன்னாங்க, நாங்க இங்க எடுக்கல, இதை நாங்க இதை டவுனுக்கு அனுப்பிடுவோம்னு சொன்னாங்க. அப்ப டவுனுக்கு வந்தோம் நாங்க வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கெல்லாம் வந்துட்டோம். வந்த நேரம் இங்க எமர்ஜென்சில இருந்துட்டு நார்மல் வார்டுக்கு மாத்தி விட்டாங்க. மாத்தினதுல இருந்து, அதாவது சனிக்கிழமையில இருந்து பிள்ளைக்கு அந்த காய்ச்சல் அந்த ஃபுல்லா இப்ப இரவையில ஃபுல்லா தூங்கல இல்லை, அந்த அதே ஃபீவர் மாதிரி கத்துறது, இந்த நோவுதுங்கிறது, அந்த காய்ச்சல் இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த பிள்ளை நல்ல அச்சு இருந்த இல்லை, காய்ச்சல் வந்தா கூட தூங்காத பிள்ளை. ஆனா இப்ப எழும்பதே இல்லை. நான் இந்த அவ இருக்கிற பெட்ல இருந்து கொஞ்சம் தள்ளி போனா கூட கத்திக்கிட்டே இருக்கேன், தனியா விட்டுட்டு போகாதம்மா, கூட இருமா, தனியா விட்டுட்டு போகாதம்மான்னு சொல்லி அவ்வளவு உபயோகம் இருக்கேன். அப்ப இதுக்காக தான் நான் ஃபர்ஸ்ட்டுக்கு என்ன செஞ்சேன், அந்த டீச்சரை சந்திக்கணும். டீச்சர் இப்ப வரைக்கும் அந்த டீச்சர் என்ன விரும்பல. டீச்சர் மினிஸ்டர் வந்துட்டு போலீஸ் ஆனவர், அது மட்டும் தான் எனக்கு தெரியும். அவர் என்ன போலீஸ் என்ன என்ன செக்ஷன் அது எனக்கு தெரியல. இதுக்கிடையில என்னென்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் வேறாவுல இருந்துட்டு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இருக்கேன், கர்நாடகையில இருந்து இப்ப வரைக்கும் இருக்கேன். வெளியில என்ன நடக்குதுன்னு சரியான முறையா எதுவும் நடக்கலன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதனாலதான் இதை தெரியப்படுத்துனேன் எல்லாருக்கும். ஏன்னா எந்த பிள்ளைக்கு நடந்த தவறு இன்னொரு பிள்ளைக்கு நடக்கக்கூடாது. ரெண்டு பிள்ளை அடிச்சுங்கிறதுதான் ஸ்டார்டிங் தெரியும். ஆனா இப்ப வரைக்கும் அவள் ஏன் இப்படி இருக்கா, அவளோட மனநிலை என்ன நிலையில இருக்கு, அவ ஏன் இந்த அளவுக்கு மாறி இருக்கா? அப்ப இதெல்லாம் நான் என்ன சொல்லிட்டு அவ அவ ஈஸியா டீச்சர் ஒன்று காரணத்தை சொல்லிட்டு போகலாம். இந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறது எந்த பிள்ளையே?
என்னென்னு சொன்னால் திரும்ப உங்களை சமாதானத்துக்கு போலீஸுக்கு டீச்சரையும் உங்களையும் கூப்பிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த டைம் நீங்கள் போகலை அப்படின்ற ஒரு
ஆஹ் ஓ நான் வெள்ளிக்கிழமை நாலு மணி இருக்கு கால் வந்துட்டு நான் இங்க வேற ஹாஸ்பிட்டல் இல்லை. நான் அப்ப நாங்க என்ன மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் மாத்திட்டாங்க. நீங்க எங்க இருக்கிறீங்க, நீங்க குளிச்சுட்டு வாங்கன்னாங்க. நான் வரவே இல்லை, அது நான் ஹாஸ்பிட்டல் இருக்கேன்னு சொன்னேன்.
கொடுத்த முறைப்பாட்டுக்கு வழக்கு போட்டிருக்கிறாங்க. வழக்கு போட்டு டீச்சர் அன்றைக்கு கோர்ட்டில் ஆஜர்படுத்தியிருக்கிறாங்களாம்.
சரி,
ஆஜர்படுத்தி டீச்சர் பிணையில் வந்திருக்கிறாங்க. இந்த
அது எப்படி பிள்ளைங்கள வருவாங்க? நாங்க ஆஜர்படுத்தினது ஓகே, ஆனா பிள்ளைகிட்ட இன்னும் கேட்கல, பிள்ளையோட நிலையை பார்க்கல, ஜட்ஜ் பிள்ளைகிட்ட என்னன்னு இருக்கல, அப்ப எப்படி பிணை கொடுப்பாங்க?
அப்போ ஓகே, பிள்ளைகிட்ட வந்து போலீஸார் வாக்குமூலம் எடுத்தாங்களா? இது சம்பந்தமான விசாரணைகள் ஏறாவூர் போலீஸாரால் நடத்தினாங்களா?
ஆஹ் வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல எடுத்தாங்க, வேற ஒரு ஹாஸ்பிட்டல்ல எடுத்தாங்க. நாங்க பார்த்தோம்னாங்க, என்ன வேணும்னு கேட்டாங்க. எனக்கு எதுவும் தேவையில்லை, இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வாங்க, இந்த தவறு எங்கேயும் நடக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஓகே, இப்போ மட்டக்களப்புக்கு கொண்டு வந்ததுக்கு பிறகு திரும்ப பிள்ளைகிட்ட வாக்குமூலம், பிள்ளையோட நிலைமைகளை வந்து பார்த்தா
ஆஹ் அந்த இரவையே போலீஸ் எடுத்துட்டு போனாங்க, உடனடியா பார்க்கணும்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு ஒன்றும் தெரியாது. ஆனா இன்றைக்கு காலையில வேற ஒரு போலீஸ்ல இருந்து தான் வந்தாங்க. அந்த சிறுவர் பிரிவுல இருக்கிற அந்த அவங்களோட பேர் எனக்கு தெரியல, அவங்க தான் வந்தாங்க. வந்த நேரம் பிள்ளையாரையே இல்லை, பிள்ளை டயர்டாகி தூங்கிட்டு இருந்தா, கட்டி கட்டி கிடந்து. அப்புறம் நாங்க பிள்ளைய எழுப்ப வரணும், பிள்ளையோட நிலையை டாக்டர்கிட்ட கேட்டுட்டு ஆஹ் அப்புறம் அப்படி இருக்கு, அதனால நீங்க சொல்லுங்க என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. ஏற்கனவே நடந்த விஷயங்களை நான் சொன்னேன், அள்ளிட்டு போனாங்க. ஆனா இந்த இடத்துல நான் கேட்கிறேன், எப்படி அவங்க பணம் கொடுப்பாங்க? அவங்க பிள்ளைய எடுத்து பேசிருக்கணும், என்ன எடுத்து பேசிருக்கணும். இடையில அவங்க அந்த வாக்கு மூலம் எடுக்காங்கன்னு சொன்னா பிள்ளை என்ன நிலை அது இருக்குங்கிறத யாரும் அறியலையே இந்த இடத்துல.
அப்போ அவ கோர்ட்டு கொண்டு போகிற விஷயமோ இதுகள் ஒன்று எதுவுமே உங்களுக்கு தெரியாது. நீங்களும் இன்றைக்கு கோர்ட்டுக்கு போகலை.
எனக்கு தெரியாது. நானும் பிள்ளையும் நான் போகலையே, நான் எந்த பிள்ளையும் ஹாஸ்பிட்டல்ல இருக்கேன்.